ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையிழந்தோர் பார்வை பெறும்படி விடுதலை செய்து கொடுக்கவும், ஆண்டவருக்கு அன்பை
எடுத்து வாசி.
அவர்கள்
வணக்கம் இனிய இதயங்களே. எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த பகுதியின் தொடர்ச்சியை இன்று தொடர்கின்றோம். வாருங்கள், இந்த நிகழ்ச்சியை நமக்காக விளக்கங்களோடு தெளிவுபடுத்த இருக்கின்றவர் தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்கள். அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
அதனால் நான் குறைக்கவே மாட்டேன் என்று கடின மனதோடு அவர்களுக்கு சொல்லுகின்ற அந்த பாணி. நிச்சயமாக நான் சுமையை குறைக்க மாட்டேன், இன்னும் அதிகமான பழுவை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி அவர்களை அவமானப்படுத்துகின்ற அந்த ஒரு நிலை.
இது
சுண்டு விரலை விட என்னுடைய சுண்டு விரல் பெரியது என்னுடைய தந்தையினுடைய இடுப்பை விட. அப்போ எந்த அளவுக்கு இதெல்லாம் கடுமையான வார்த்தை. நானும் தொடர்ந்து வாசியுங்கள். என் தந்தை உங்களை சாட்டையால் அடித்தார், நானோ முள் சாட்டையால் அடிப்பேன்.
முள்சாட்டையால் அடிப்பேன்.
சாட்டையால் அடிப்பதே அவமானம். இப்ப எப்படிப்பட்ட சாட்டை? முள் சாட்டை அடிப்பேன்.
முள்சாட்டை,
பாருங்க, அதாவது ஒரு கேள்வி கேட்டதற்கு அவன் எத்தனை பதில்களை சொல்லுகிறான்.
ரெண்டு விதமான அடைமொழிகளை கொடுத்து
என் தந்தை உங்களை சாட்டையால் அடித்தால் நான் முட்சாட்டையால் அடிப்பேன். என் தந்தை பழுவான நுகத்தை உங்கள் மீது சுமத்தினார், நானோ இன்னும் அதிகமான பழுவான சுமையை உங்கள் மீது சுமத்துவேன்.
சுமத்துவேன்.
ஆக என்னுடைய சுண்டு விரல் என் தந்தையினுடைய இடுப்பை விட பெரியது.
இடுப்பை விட பெரியது.
இந்த மூன்று வாக்கியங்களும் ரொம்ப சர்வசாதாரணமான வாக்கியங்கள் அல்ல, கடுமையான வாக்கியங்கள். ஒரு மனிதனுடைய இதயத்தை காயப்படுத்துகிற வாக்கியங்கள், அவனுடைய மனதை அப்படியே சூறையாடுகிற, மனிதனுடைய வலிமையை சூறையாடுகிற வார்த்தைகள்.
நடுங்க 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 வைக்கின்ற வார்த்தைகள்.
அந்த அடிப்படையில் தான் தாவீது கோத்திரத்தை தென்னாட்டு மக்களுடைய பாரம்பரியத்தை வடநாடு ஒட்டுமொத்தமாக புறக்கணித்தது. ரெகொபெயாமுடைய ஒரு தற்குறித்தன்மை என்றுதான் சொல்ல வேண்டும்.
கண்டிப்பாக
ஒரு தற்குறித்தன்மை தான். கொஞ்சம் கூட அவனிடத்தில் சுயமாக சிந்திக்கக்கூடிய தன்மை இல்லை.
அந்த இளைஞர்கள் எல்லாரும் சொன்னதை அப்படியே போய் யெரொபெயாமிட்ட ஒப்பிக்கிறான். என் தந்தை உங்களை சாட்டையால் அடித்தார், நான் முட்சாட்டையால் அடிப்பேன். என் தந்தை என்னுடைய சுண்டு விரல் என் தந்தையினுடைய இடுப்பை விட பெரியது. ஆக இந்த அளவுக்கு ஒரு என் தந்தை உங்களுக்கு நுகத்தை கொடுத்தார், கடினமான சுமையை கொடுத்தார், நானும் இன்னும் அதிகமான சுமையை கொடுப்பேன்.
நான் இன்னும் அதிகமாக
என்ன கடுமையான வார்த்தைகள், வேதனை தருகிற வார்த்தைகள். இதை சொன்ன உடனே அவர்களெல்லாம் அமைதியோடு இருப்பார்களா? எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு வெறி வரும்.
கிளர்
அதான் நடந்தது, அதான் நடந்தது. வாசியங்கள் 12ஆம் வசனம்.
12ஆம் வசனத்தில், மூன்றாம் நாள் மீண்டும் என்னிடம் வாருங்கள் என்று ரெகொபெயாம் சொல்லியிருந்தபடியே மக்கள் அனைவரும் யெரொபெயாமுடன் அவனிடம் மூன்றாம் நாள் வந்தனர்.
ஆக மூன்றாம் நாள் இப்படி உங்களுக்கு இது சரிப்பட்டு வந்தால் நான் சொல்லுகின்ற இந்த மூன்று நிபந்தனைகளை போடுகிறான். நான் முட்சாட்டையில் அடிப்பேன், உங்களுக்கு இன்னும் வலுவான சுமைகளை சுமக்க வைப்பேன் என் தந்தையை விட. என்னுடைய சுண்டு விரல் என் தந்தையினுடைய இடுப்பை விட பெரியது. இதுதான் மூன்று நிபந்தனைகள். இதற்கு நீங்கள் ஒத்து போனால் 3 நாள் கழித்த இடத்துல வாருங்கள், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனவே அந்த 3 நாள் இவர்கள் என்ன சொல்லப் போகிறார்கள், இந்த சொல்லப்போகிற அந்த சூழ்நிலைக்காக ரெகொபெயாம் காத்திருக்கிறான். இவர்கள் யாரோடு வருகிறார்கள்? யெரொபெயாமுடன் வருகிறார்கள். இந்த 10 கோத்திரங்களை ஒன்றிணைத்த யெரொபெயாமுடன் இவர்கள் வருகிறார்கள். வந்து என்ன சொல்லுகிறார்கள்? 13ஆம் வசனம்.
அப்பொழுது அரசன் முதியோர் தமக்கு அளித்த அறிவுரையை தள்ளிவிட்டு மக்களுக்கு மிக கடுமையான பதில் அளித்தான்.
இப்பொழுது இவன் இந்த இளைஞர்கள் என்ன சொல்லி கொடுத்தார்களோ அதையே சொல்ல போறான். 14 வசனம்.
இளைஞர்களின் அறிவுரைக்கேற்ப என் தந்தை வலுவான நுகத்தை உங்கள் மேல் சுமத்தினார், நானோ அதை இன்னும் வலுவாக்குவேன். என் தந்தை உங்களை சாட்டையால் அடித்தார், நானோ உங்களை முள் சாட்டையால் அடிப்பேன் என்று கூறினான்.
ஏற்கனவே எடுத்த முடிவை அப்படியே ஒப்பிக்கிறான். இந்த நிபந்தனைகளை எல்லாம் மீண்டும் இவர்களுக்கு ஒரு சின்ன எதிர்பார்ப்போடு வந்தவர்கள், பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் கிடையாது, எல்லாம் ஒரு எளிமையான எதிர்பார்ப்பு தான். எங்களை வந்து நீ மனிதனாக நடத்து, எங்களை வந்து நீ நம்புனா நானும் உங்களை நட்டாற்றில் விட மாட்டேன், நிச்சயமாக உன்னை நட்டாற்றில் விட மாட்டேன், நீ மூழ்கி போகிற அளவுக்கு நாங்கள் விட மாட்டோம், உன்னை காப்பாற்றுவோம். எங்களுக்கு தேவையெல்லாமே எங்களை மதிக்க வேண்டும்.
ஆனால் இவர்களை மதிக்கின்ற அளவுக்கு அவனுடைய வார்த்தைகள் அமையவில்லை. அவர்களை அவமதிக்கின்ற அளவுக்கு அவனுடைய வார்த்தைகள் கடுமையாகவே விழுகிறது.
கடுமையாகவே இருந்தது.
காரணம், அவன் முதியோருடைய அறிவுரைப்படி கேட்கவில்லை, இளைஞர்களுடைய அறிவுரைப்படி அவன் கேட்கிறான்.
இளைஞர்களுடைய
இந்த இளைஞர்கள் வடநாட்டு மக்கள் மீது தங்களுக்கு இருந்த அந்த காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்துகிறார்கள். அந்த காழ்ப்புணர்ச்சியுடைய வெளி அடையாளம் தான் இந்த நிபந்தனைகள். அந்த நிபந்தனைகளை அப்படியே அவன் ஒப்புவிக்கிறான்.
இவ்வாறு அரசன் மக்களின் வேண்டுகோளை ஏற்க மறுத்துவிட்டான்.
இவ்வாறு அரசன் மக்களின் வேண்டுகோளை ஏற்க மறுத்துவிட்டான். இதிலிருந்து தெரிகிறது அரசன் யாருக்காக இருக்கிறான் என்று. மக்கள் ஒரு கருத்து சொல்ல வருகிறார்கள், அவர்களிடத்தில் உள்ள ஒரு வேண்டுகோளை எடுத்து சொல்லுகிறார்கள்.
கோரிக்கை
இஸ்ராயல் மக்களை பொறுத்த மட்டில் அரசன் என்கிறவன் இறைவனுடைய நிழலாக இருக்கிறான். இறைவனுடைய நிழலாக செயல்பட வேண்டும். இதுதான் இயல்பு. அரசன் என்கிறவன் அரசன் இல்லை. அரசனாக இருக்க வேண்டியவர் கடவுள் யாவே. அவருடைய பெயரில் இஸ்ராயல் இனத்தில், குறிப்பாக இந்த தாவீது கோத்திரத்தில் ஒருவர் அரசராக இருக்கிறார். அப்ப இவர் மக்களுடைய நிலையையும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய எதிர்பார்ப்பின்படி அவர்கள் ஆள வேண்டும். அவர்கள் கூறுகின்ற நல்ல கருத்துக்களையும் செய்மடுத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் ஒரு அரசனுடைய தலைமைத்துவத்துக்கு உரிய ஒரு அணுகுமுறை. ஆனால் இவன் என்ன செய்கிறான்? ரெகொபெயாம் மக்களின் வேண்டுகோளை ஏற்க மறுத்துவிட்டான். இந்த வார்த்தை மிக கடுமையாக இருக்கிறது. மறுத்தல் அப்படிங்கிறது உங்களுக்கென்று எந்த ஆசையும் இருக்கக்கூடாது, எந்த வேண்டுகோளும் இருக்கக்கூடாது. நான் தான் இந்த நாட்டினுடைய அரசன், நான் சொல்லுவதுதான் நடக்கும். உங்களுக்கென்று விருப்பங்கள் இருக்கக்கூடாது. அந்த விருப்பங்களையெல்லாம் நீங்கள் குப்பை தொட்டியில் போட்டுருங்க. என்னிடத்தில் அந்த விருப்பம் இந்த விருப்பம் என்று கொண்டு வராதீர்கள். இதுதான் அதனுடைய பொருள். இந்த உள்கூறு இதான். நீ என்கிட்ட வேண்டுகள்னு வராத, அப்படி வந்தீங்கன்னா இன்னும் கடுமையாக இருக்கும், சட்டம் உன் மீது பாயும், இன்னும் அதிகமாக நான் பழுவை சுமத்துவேன்,
கடுமையாக்குவேன்.
கடுமையாக்குவேன், உள்சாட்டை அடிப்பேன், அதுக்கு நீ தயாரா? உடனே என்ன நிகழ்கிறது?
இந்த திருப்பம் ஆண்டவரால் நிகழ்ந்தது அப்படின்னு இதை ஒரு இது விளக்க உரை போல சொல்லுகிறார் ஆசிரியர்.
ஆண்டவரால் நிகழ்ந்தது.
இந்த திருப்பம் ஆண்டவரால் நிகழ்ந்தது. இப்ப நாடு பிரிதல் என்பது இது வடநாட்டு மக்கள் தென்னாட்டு மக்கள் எடுத்த முடிவு அல்ல, மாறாக யாரே எடுத்த முடிவு?
கடவுள் எடுத்த முடிவு, யாவே எடுத்த
கடவுள் யாவையே எடுத்த முடிவு என்று அதற்கு விளக்கம் கொடுக்கிறார். யாவே எடுக்க வேண்டிய தேவை என்ன வந்தது? நிர்பந்தம் என்ன வந்தது? யாவைக்கு ஏன் இந்த நாடு ரெண்டா உடையணும் பிரியணும் அப்படின்னு எண்ணம் இருந்ததா?
சாலமோனுடைய,
யாவையினுடைய விருப்பம். ஏனென்றால் ஏற்கனவே அவர் இறைவாக்கின வழியாக தெள்ளத் தெளிவாக இந்த கருத்தை யாரிடத்திலே சொல்லியிருக்கிறார்? யெரொபெயாமிடத்திலே சொல்லியிருக்கிறார்.
ஆமாம்,
நம்ம இறைவாக்கினர்
இறைவாக்கினர் வழியாக
வழியாக இந்த செய்தியானது அவருக்கு ஏற்கனவே சொல்லப்பட்டு இருக்கிறது. நாடு ரெண்டா பிரியும், 10 கோத்திரங்கள் தனியாக போகும். ஏனென்றால் சாலமோனுடைய ஆட்சியை பொறுத்த மட்டில் அவனுடைய ஆட்சியிலே ஒரு நல்ல தன்மைகள் வெகு வெகு குறைவாக இருந்தது. அவன் தனக்காக மட்டும்தான் ஆட்சி செய்தானே ஒழிய மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு அவன் ஆட்சி செய்யவில்லை. அந்த நிலையில் தான் இப்பொழுது யாவே இந்த நாட்டை இரண்டாக கூறுபோட எண்ணுகிறார். 10 கோத்திரங்கள் வடநாடு எனவும், இன்னொரு கோத்திரம் அதாவது யூதாவோடு இணைந்த பெஞ்சமின் கோத்திரம் ரெண்டும் சேர்ந்து தென்னாடாக பிரிய போகின்ற ஒரு சூழ்நிலையை யாவேயே உந்தி தள்ளுகிறார். அதாவது சாலமோனுடைய அந்த தீச்செயல்களினால் யாவே ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டியிருக்கிறது. அந்த முடிவு என்னவென்றால், சாலமோனுடைய அல்லது தாவீதினுடைய கோத்திரத்தினுடைய வலிமையை குறைத்து வடநாட்டினுடைய வலிமையை அதிகப்படுத்துகிறார். 10 கோத்திரங்கள் என்பது பெரிய கோத்திரம்.
பெரிய வலிமை
இப்போ 2 கோத்திரம் என்பது சிறிய கோத்திரம்,
கண்டிப்பாக.
சிறிய நாடு அல்லது வலிமை குன்றிய நாடு என்று அதை சுட்டி காட்டலாம். இது யாவேயினுடைய திட்டம் என்பதை ஆசிரியர் தெள்ள தெளிவாக இங்கே கருத்தாக சொல்கிறார். அதற்கடுத்து
சீலோவை சார்ந்த அகியாவின் மூலம் நேபாற்றின் மகன் யெரொபெயாமிற்கு தாம் கூறிய வாக்கை ஆண்டவர் எவ்வாறு நிறைவேற்றினார்?
அதைத்தான் நான் விளக்கி சொல்லியிருந்தேன்.
ஷிலோவாவை சார்ந்த அகியா என்ன சொன்னார் நமக்கு தெரியும். 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்துல ரொம்ப தெளிவாகவே, 29ஆம் வசனம் மட்டும் இல்லை, அவர் நீண்ட ஒரு அறிவுரையை அவருக்கு சொல்லியிருக்கிறாரு. அவரை தனியாக அழைத்து பேசியிருக்கிறார். அகியா சீலோவை சார்ந்தவர், நேபாற்றின் மகன் யெரொபெயாமுக்கு ரொம்ப தெளிவாக இதான் நடக்க போகிறது என்று சொல்லி, அந்த காரணமாகத்தான் யெரொபெயாமை வந்து சாலமோன் நாட்டை விட்டு துரத்தி அடிக்க வேண்டிய நிலைக்கு அல்லது இவன் தப்பியோட வேண்டிய நிலைக்கு ஏற்பட்டது. எகிப்துக்கு அவன் தப்பியோட வேண்டிய நிலை ஏற்பட்டது. சாலமோன் இறந்த பிறகுதான் வர்றான். வந்த பிறகுதான் வடநாட்டு மக்களை எல்லாம் ஒன்றிணைக்கிறான். அப்படி இந்த இறைவாக்கினர், இறை மனிதர், இறையடியார், சீலோவை சேர்ந்தவர், அவர் சொன்ன அந்த வாக்கு, அக்கியாவின் வாக்கு இறைவாக்காக இன்றைக்கு நிறைவேறி இருக்கிறது. 16ஆம் வசனம்.
அரசன் தங்களது வேண்டுகோளுக்கு இணங்க மறுத்துவிட்டதை கண்டு இஸ்ரேல் மக்கள் அனைவரும்
இனிமேல் இஸ்ரேல் மக்கள் என்றால் யாரை குறிக்கும்?
வடநாடு
வடநாட்டு மக்களைத்தான் குறிக்கும். எனவே இதுவரை இஸ்ரேல் என்பது எல்லா மக்களையும் வடநாடு தென்னாடு என்று எல்லா மக்களையும் குறித்தாலும், இந்த நாடு பிரிதலுக்கு பிறகு வடநாடு இஸ்ரேல் என்றுதான் அழைக்கப்படும், தென்னாடு யூதா என்று அழைக்கப்படும். எனவே இஸ்ரேல் மக்கள் அனைவரும் என்று சொல்லுகின்ற போது இங்கே வடநாட்டு மக்களைத்தான், 10 குலங்களைத்தான் இது சுட்டி காட்டுகிறது.
எங்களுக்கு தாவீதுடன் என்ன பங்கு?
பாருங்கள், தவறு செய்தது யார்? சாலமோன். தவறு செய்தது யார்? சாலமோனுடைய மகன் ரெகொபெயாம்.
மகன்
ரெகொபெயாமும் சாலமோனும் செய்த தவறு இப்ப யார் பெயரால் சுட்டி காட்டப்படுகிறது?
தாவீதின் பெயரால்.
எங்களுக்கு தாவீதுடன் இனி என்ன பங்கு அப்படின்னு கேட்கிறாங்க. தாவீதினுடைய கோத்திரத்தோடு எங்களுக்கு என்ன பங்கு? தாவீதுடைய குடும்பத்தோடு எங்களுக்கு இனி என்ன பங்கு? இந்த 10 கோத்திரங்களும் கேள்வி எழுப்புகிறார்கள். எங்கள் உரிமை சொத்து ஈசாயின் மகனிடம் இல்லை. தெள்ள தெளிவாக சொல்லுகிறார். ஈசாயின் மகன் என்கிறவர் தாவீது.
தாவீது.
இந்த மகனோடு எங்களுக்கு எந்த உரிமை சொத்தும் இல்லை.
இஸ்ரேலரே, உங்கள் கூடாரங்களுக்கு திரும்புங்கள்.
போதும், இந்த ரெகொபெயாமோடு நாம் வாக்குவாதம் செய்ததோ அல்லது அவனோடு பேசியதோ போதும், அவனோடு விவாதம் செய்தது போதும், இனி தேவையில்லை, நீங்கள் உங்களுடைய கூடாரங்களுக்கு போங்கள், உங்கள் கூடாரங்களாம் உங்கள் நாட்டுக்கு போவோம், நம்ம நாட்டுக்கு நாம் திரும்புவோம்.
தாவீதே, உன் வீட்டை நீயே பார்த்துக்கொள்.
தாவீதே, அதாவது ஏற்கனவே சொல்ல வேண்டிய செய்தியை இப்பத்தான் சொல்றாங்க. இந்த செய்தியை இவர்கள் எப்பொழுது சொல்லியிருக்க வேண்டும்? எப்பொழுது சொல்லியிருக்க வேண்டும் என்றால், எப்பொழுது யெரொபெயாமை சாலமோன் வந்து விரட்டி அடித்தானோ, அவன் மீது பழியை போட்டானோ, அவனை கொலை செய்ய முயற்சி எடுத்தானோ அப்பவே சொல்லியிருக்கணும். ஆனால் சாலமோனுடைய இறப்புக்கு பிறகுதான் நாடு ரெண்டாக பிரிய வேண்டும்.
என்ற ஒரு
எனவே அவனுடைய மகன் இப்படி தாந்தோட்டித்தனமாக தற்குறித்தனமாக அவன் பேசிய பேச்சுக்கு அவர்களுடைய அழுத்தமான பதில் என்ன இங்கே தெளிவாக இருக்கிறது. நாங்கள் எங்கள் கூடாரங்களுக்கு திரும்புகிறோம், தாவீதே உன் வீட்டை நீயே பார்த்துக்கொள், உன் வீட்டை நீயே பார்த்து, யூதா இனமே நீ வாழ்ந்து கொள், உங்களோடு உங்களுக்கு எங்களுக்கு எந்த ஒட்டுமில்லை உறவும் இல்லை, உன்னுடைய இனத்தை நீயே பாதுகாத்துக்கொள், எருசலேமுக்கு நீனே ஆட்சியாளராக இருந்து கொள் என்று அவனுக்கு எதிராக முழங்கிக் கொண்டே தம் கூடாரங்களுக்கு திரும்பினர்.
தாவீதே உன் வீட்டை நீயே பார்த்துக்கொள் திரும்பினர்.
அதாவது தங்களுடைய சொந்த நாடுகளுக்கு சொந்த பகுதிகளுக்கு போகினர். 10 இடங்களிலிருந்து வந்திருக்கிறார்கள், 10 பகுதிகளிலிருந்து வந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் அவர்களுடைய பகுதிகளுக்கு போய்விட்டார்கள். 17ஆம் வசனம்.
எனினும் யூதாவின் நகர்களில் குடியிருந்த இஸ்ரேல் மக்களுக்கு ரெகொபெயாமே அரசனாயிருந்தான்.
யூதாவின் நகரங்களில் குடியிருந்த இஸ்ரேல் மக்களுக்கு, அதாவது யூதேயா நகரங்களிலும் இஸ்ரேல் மக்கள் குடியிருந்திருக்கிறார்கள்.
குடியிருந்தார்கள்.
அதாவது வடநாட்டு மக்கள், வடநாட்டு பகுதியில் இருந்த மக்கள் தென்னாட்டு பகுதிகளிலும் ஒரு சிலர் இருந்திருக்கிறார்கள்.
தென்னாட்டிலும்.
அவர்களுக்கு ரெகொபெயாமே அரசனாக இருந்திருக்கிறான்.
பின்பு அரசன் ரெகொபெயாம் கட்டாய வேலை திட்டத்தை செயல்படுத்தியவனான அதோராமை பிற இஸ்ரேலிடம் தூது அனுப்பி வைத்தான்.
ஆக அதாவது தலையை விட்டுட்டு வாலை பிடிக்கிற கதை தான். துண்டத்தை விட்டுட்டு வாலை பிடிக்கிற கதைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கதை தான்.
சொல்லி பார்த்து
எல்லாரும் வந்து நேரடியாக வந்து எல்லா கோத்திரங்களும் குலங்களும் வந்து இதை ஏற்றுக்கொள் என்று சொல்லிவிட்டு, இவன் அதை மீறி நான் நினச்சி தான் செயல்படுத்துவேன், உங்களுடைய வேண்டுகோளுக்கு தான் செவியெடுக்க மாட்டேன்னு சொல்லிவிட்டு அவன் பிரிஞ்சு போன பிறகு இப்போ தூது அனுப்புகிறான்.
பேசினாங்க.
எல்லா இஸ்ரேல் இனத்தாரிடத்திலும் யாரை தூது அனுப்புகிறானாம்? ஏற்கனவே கட்டாய வேலைக்கு ஒருவனை பொறுப்பாக போட்டிருந்தான்.
அவன் நடப்போது
அவன் வந்து கோவில் கட்டுகின்ற போது அவனைத்தான் பொறுப்பாக விட்டிருந்தான். அவனை தூது அனுப்புகிறான். இது துண்டத்தை விட்டு வாழை தேடின கதையாகத்தான் இருக்கு. அதுதான் இங்கே நடக்கிறது. அதோராமை பிற இஸ்ரேலரிடம் தூது அனுப்பி வைத்தான். ஆனால்
அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அவனை கல்லால் எறிந்து கொன்றார்கள்.
இதை கேட்ட அரசன் ரெகொபெயாம் விரைந்து தேரில் ஏறி எருசலேமுக்கு தப்பி ஓடி போனான்.
ரெகொபெயாம். ஆக அவனுக்கு சூழ்நிலை புரிந்துவிட்டது, என்ன நடக்கப் போகிறது என்று தெளிவாக தெரிந்துவிட்டது. அவர்கள் கூடாரத்துக்கு திரும்பினார்கள். கூடாரத்தில் எல்லாரும் அங்கே தான் தங்கியிருக்கிறாங்க. அவர்களுடைய பகுதிகளுக்கு எங்கெங்கெல்லாம் அவர்களுடைய பகுதியில் தங்கியிருந்தார்களோ அந்தந்த பகுதிகளுக்கு போகிறார்கள். இவன் மீண்டும் தூது அனுப்புகிறான். ஆனால் தூதனுக்கோ அந்தோ கதி. அகோராமுக்கு கல்லறையை கட்டுகிறார்கள். அவனை கல்லால் எறிந்தே கொல்லுகிறார்கள். அதற்கு மேல் ரெகொபெயாமுக்கு இருந்தால் நம்முடைய உயிரும் தப்பிக்காது என்று அவன் அஞ்சி மீண்டும் எருசலேமுக்கு ஓடிப்போகிறான். ஆக இந்த அளவுக்கு ஒரு மோசமான அல்லது ஒரு குழப்பமான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய நிலையில்தான் ரெகொபெயாம் இருந்தான். அதாவது ரெகொபெயாமை சாலமோனுக்கு நிகராகவோ அல்லது தாவீதுக்கு நிகராகவோ நம்ம பார்க்கவே முடியாது.
கண்டிப்பா
எந்த அளவுக்கு அவனுடைய ஒரு பேச்சு மமதை நிறைந்த பேச்சாக இருக்கிறது, ஒரு கேவலமான பேச்சாக இருக்கிறது, புரிந்து கொள்ளாத தன்மை உடையதாக இருக்கிறது. வழியை வந்து நிற்கிறான், உன்னை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், அரசனாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று ஒருத்தன் சொல்கிறான். இந்த ஒரு சிறிய வேண்டுகோளை மட்டும் நிறைவேற்று என்று கேட்கிற போது அதை உதறி தள்ளுகின்ற ஒருவன் அதற்கு பதில் கொடுக்கின்ற அந்த மமதை பேச்சு,
வார்த்தைகள் எல்லாம்
வார்த்தைகள் எல்லாம் கடுமையான வார்த்தைகள். அதை சொன்ன பிறகும் மீண்டும் தூதுவர்களை அனுப்பி சமரசத்துக்கான வழியை பார்க்கின்ற போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதாவது
அந்த மனக்காயத்தோடு தான் அங்கே இருப்பாங்க.
அவர்கள் எப்பொழுது காயப்பட்டு தங்களது காயங்களை அவர்கள் மீண்டும் தடவி பார்க்கிறார்களோ, திறந்து பார்க்கிறார்களோ, அப்பொழுது அவர்களுக்கு வலி அதிகமாகும். அந்த வலியை தாங்க முடியாமல் தான் அவர்கள் தூதுவனை கூட கொன்றளிக்கிறார்கள். இனிமேல் தாவீதினுடைய கூடாரத்துக்கு நாம் போக வேண்டிய அவசியமில்லை, தாவீதினுடைய வீட்டையும் தேடி போக வேண்டிய அவசியமில்லை, அவன் வீட்டை அவனே பார்த்து கொள்ளட்டும் என்று சொல்லி ஒதுங்குகிறார்கள்.
பார்த்து கொள்ளட்டும்.
இது மிக ஒரு கடுமையான ஒரு சூழல். இது நடந்தது ரெகொபெயாம் ஆட்சி பொறுப்பேற்ற, நான் ஏற்கனவே சுட்டி காட்டினேன், சாலமோன் மன்னன் வந்து 930 அவனுடைய இறப்பு நிகழ்கிறது. 930லிருந்து 922 வரை ரெகொபெயாமுடைய ஆட்சி தொடர்கிறது.
அவனுடைய ஆட்சி தொடர்ந்த 8ஆம் ஆண்டிலே நாடு இரண்டாக பிரிகிறது. 922 கிறிஸ்து பிறப்பதற்கு 922 ஆண்டுகளுக்கு முன்னால் நாடு இரண்டாக பிரிகிறது, வடநாடு தென்னாடாக.
22
அவன் 8 ஆண்டுகள் தான் ஆட்சி செய்கின்றான். அதற்குள்ளாக வடநாட்டு மக்கள் எல்லாம் ஒன்றிணைகிறார்கள். ஒன்றிணைந்து யெரொபெயாமுடைய தலைமையில் ஒரு மிகப்பெரிய சக்தியாக உருவாகி தென்னாட்டு அரசனுக்கே அவர்கள் பயம் ஏற்படுகின்ற அளவுக்கு செய்கிறார்கள். இறுதியிலே தென்னாட்டு அரசன் எருசலேமை மட்டும் வைத்து கொண்டு அவனோடு பெஞ்சமீனையும் அழைத்து கொண்டு தென்னாடு என்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறான். எனவே இந்த நிலையில் இன்னொரு சிந்தனையும் நமக்கு இருக்க வேண்டும். அதாவது சாலமோன், தாவீது என்கிற மாபெரும் ஆட்சியாளர்கள். நான் சவுலை கூட ஒரு உயர்ந்த மனிதன் என்று தான் சொல்லுவேன். தாவீது போரிட்டு வந்தவன், பல பகுதிகளை பிடித்தான். ஆனால் அவனுக்கு முன்பாக சவுலும் வெற்றி வீரன். அவனை நீங்கள் குறைத்து மதிப்பிடவே முடியாது. எப்பொழுது தாவீதை அருள் பொழிவு செய்தானோ அப்பொழுது ஆவியினுடைய வல்லமை அவனிடமிருந்து வெளியேறியது. அவன் பைத்தியம் பிடித்தவன் போல மாறிவிட்டான். ஆனால் அதற்கு முன்னால் அவன் சாதித்தவை அதிகம். இந்த கடைசி 10 ஆண்டுகள் மட்டும்தான் அவனுக்கு பிரச்சனை. அதுக்கு முன்னால் 30 ஆண்டுகள் அவன் ஒரு வெற்றி வீரனாகத்தான் இருந்தான்.
30 ஆண்டுகள்
எத்தனையோ பேர் அம்மோனியர்களை வெற்றி கொண்டான், அமலக்கேயர்களை வெற்றி கொண்டான், பிலிஸ்தியர்களை வென்றான். ஆக அவன் கடுமையான வீரர்களை அவன் வென்றெடுத்தவன். அவனுடைய உயரமே 8 அடி இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம கோலியாத்தை பற்றி பேசுகிறோம்.
சவுல்.
ஆனால் கோலியாத்த அளவுக்கு சவுல் வீரம் செறிந்தவன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்றால் நம்முடைய விவிலிய பகுதிகளை பார்த்தாவே தெரியும்.
இனிய இதயங்களே, எடுத்து வாசி நிகழ்ச்சியில் பருவம் 2 அரசர்கள் முதல் புத்தகத்திற்கான விவிலிய இறை வசனங்களுக்கு செவிமடுத்து கொண்டிருக்கின்றோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியிலே தொடர்வோம். அதுவரை இணைந்திருங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கு நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க. சாமுவேல் அதை பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அதை அவரால் ஜீரணிக்க முடியவில்லை. நான் அப்படித்தான் பார்க்கிறேன்.
உண்மைதான்.
அதுதான் சவுலுக்கும் சாமுவேலுக்கும் அந்த உரசல்கள், கொஞ்சம் உரசலானது. கடைசியில் அது மிகப்பெரிய ஒரு சவுல் செய்த குற்றத்தை மன்னித்து இனிமேல் அப்படி செய்யாது என்று சொல்லியிருக்கலாம், அவன் தவறு செய்திருந்தால் கூட. ஆனால் அந்த செயலை சாமுவேல் செய்ய தவிர்த்தார்.